வணக்கம். mayilosai மற்றும் மயூரி டிவிக்காக இன்று ஒரு நேர்காணல். இது வித்தியாசமான ஒரு தகவல் தான். ஆம், ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம், தென்காசி மாவட்டம். திரு காந்தி அவர்களை நாம் சந்திக்க இருக்கிறோம். பொதுவாக திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயப்படுகிறது என்பார்கள். ஆம், அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை ஒரு மணமகன் மணமகள் பெரியவர்கள் சம்மதத்துடன் நடக்கும் எத்தனையோ திருமணங்கள் நடத்தி வைத்த திரு காந்தி அவர்கள் நம்மகிட்ட பேச இருக்காங்க. இவர்கள் இந்த திருமணம் சம்பந்தமாகவும் அவர்களோட தொடர்ந்து அவர்கள் இந்த திருமண தகவல் நிலையத்தில் பயணித்த விதமும் பற்றியும் அவர்கள் நம்முடன் பேச இருக்கிறார்கள். வாருங்கள் பார்க்கலாம். வணக்கம் அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம். இப்போ நம்ம நிலையத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. உங்களை பற்றி ஒரு அறிமுகம் நீங்கள் சொல்லுங்கள்.
எனது பெயர் காந்தி. எனது சொந்த ஊர் சொக்கம்பட்டி. நான் தற்பொழுது தென்காசி ஐடி முக்கில் kuthukalvalasai என்ற பகுதியில் ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் எனும் திருமண தகவல் நிலையத்தை தற்சமயம் நடத்தி கொண்டிருக்கிறேன்.
ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் நீங்கள் நடத்திட்டு வரீங்க. இதில் பொதுவாக எல்லா சமுதாயத்திற்கும் அனைத்து பிரிவினருக்கும் பார்க்கிங்களா எப்படி?
ஆமாம் அண்ணாச்சி, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மட்டுமல்லாது கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெங்களூரில் இருக்கக்கூடிய தமிழர்கள், மும்பையில் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள தமிழர்கள், கேரளாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள், உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழர்கள், ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திற்கும் சமூகத்தினருக்கும் வரன் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த திருமண தகவல் நிலையம் வைப்பதற்கு முன்னால் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
திருமண தகவல் நிலையம் வைப்பதற்கு முன்பாக நான் ஒரு இயக்கத்தில் இருந்தேன். ஒரு இயக்கத்தில் அந்த இயக்கத்தினுடைய தலைமை எனக்கு வழங்கிய பொறுப்பை பொறுப்புணர்வோடு அதை சீரோடும் செம்மையாகவும் அதை சிறப்பாக நடத்தி கொண்டிருந்தேன். படிக்கின்ற பொழுதே எனக்கு ஆர்வங்கள் கூடுதல். எனது சொந்த கிராமமான சொக்கம்பட்டியில் 30 படுக்கை வசதி கொண்ட மேம்படுத்தப்பட்ட அரசு மருத்துவமனையாக ஆரம்ப சுகாதார நிலையமாக இருந்ததை தரம் உயர்த்துவதற்கு முயற்சி செய்து அதில் வெற்றியும் கண்டேன். நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன் என்கின்ற மத்திய அரசு திட்டத்தின் மூலமாக சொக்கம்பட்டியில் இருக்கின்ற சித்த மருத்துவமனைக்கு கூடுதல் கட்டிடம் வாங்கி கொடுத்தேன். இப்படி ஏராளமான நல்ல OAP என்று சொல்லக்கூடிய முதியோர் உதவி திட்டம், இலவச பென்ஷன் திட்டம் என்கின்ற பல்வேறு திட்டங்களை அரசு உதவித்தொகையின் மூலமாக பெற்றுக் கொடுத்த அந்த ஆர்வத்தோடு இரத்தம் வழங்குவது, இரத்த தானம் செய்வது போன்ற அந்த பணிகளையும் நான் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தேன். அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு தொழில் திருமண தகவல் நிலையம் நடத்துவதற்கு முன்பு இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் பொழுது ஆட்டோ ஓட்டி கொண்டிருந்தேன். ஒரு ஆட்டோ ஓட்டுநர் என்பதில் நான் ஒரு பெருமை கொள்கிறேன்.
இப்போ
ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும் IUB bank மாடியில், Madurai main road, Kuthukalvalasai, ITI, Tenkasi. Cell 94439 48778 and 78454 49778.
எந்த நிலையிலேருந்து நீங்கள் இப்போ திருமண தகவல் நிலையம் ஆரம்பிக்கணும்னு உங்கள் மனநிலை வந்தது?
திருமண தகவல் நிலையம் ஆரம்பிப்பதற்கு உண்டான என்னுடைய நோக்கம் வியாபார நோக்கம் அல்ல. காரணம் என்னவென்று சொன்னால், இப்போ நானாக இருக்கட்டும், அண்ணாச்சி நீங்கள் சிங்கம்பட்டி பகுதியைச் சேர்ந்த அண்ணாச்சி ஆறுமுகநயினார் அவர்களாக இருக்கட்டும், முன்னோர்கள் முன்பு ஒரு பொது நிகழ்ச்சியில் ஒரு திருமண விழா காலங்களில் அவர்கள் குடும்பத்தை அனைவரும் அழைத்து ஒன்று கூடி ஒரு விருந்து உபசரிப்பு நிகழ்ச்சியில் ஒரு வீட்டில் பெண் இருந்தால் சொல்வார்கள், மாப்பிள்ளை இருந்தால் சொல்வார்கள். ஒரு பெண் பெரிய மனிதா பெரிய பொண்ணாயிருச்சுன்னு சொன்னால் அதை உறவினர்களுக்கெல்லாம் சொல்லி அந்த நிகழ்ச்சியை, என் பொண்ணு பெரிய பிள்ளையாயிட்டா மஞ்சள் நீராட்டு விழா வச்சுருக்கேன், பூ புனித நீர் விழா வச்சுருக்கேன், இனிமேல் நீங்கள் பொண்ணு கேட்க வரலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னோர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியை வகுத்து வச்சுருக்காங்க. ஊர் நன்மைக்காகவும் முன்மாதிரி மழை பெய்ய வேண்டும் என்பதற்காகவும் திருவிழா காலங்களும் சடங்குகளும் சாஸ்திரங்களும் சம்பிரதாயங்களும் இருந்தது. நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் இது படிப்படியாக குறைந்து கொண்டிருக்கிறது. தகவல் சொல்வதற்கு ஆட்கள் இல்லை. முன்னாடி பெரிய மனிதர்கள் இருந்தார்கள். இன்று பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு வீட்டில் 3 ஆண்கள் 2 பெண்கள் சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் 3 பேரும் பொறியாளராக இருக்கிறார்கள்.
2 பெண்களை எடுத்துக்கொண்டால் மாஸ்டர் டிகிரி முடித்து வந்து படித்து பட்டதாரியாக இருக்கிறார்கள். படித்த ஆண்கள், படித்த பெண்கள், வேலை வாய்ப்பு தேவைகள் என ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த இக்கட்டான காலகட்டத்தில் ஒரு வரனை எப்படி தேர்வு செய்வது, ஒரு வரன், ஒரு திருமண தகவல் நிலையத்தினுடைய அடிப்படை தன்மை என்ன, அந்த அடிப்படை தகவலின் மூலம் ஒரு திருமணத்தை எப்படி ஏற்படுத்துவது என்பதில் மிகப்பெரிய சிரமம் இருந்தது. அதற்காக நான் திருமண தகவல் நிலையத்தை தொலைநோக்கு சிந்தனையுடன் நான் ஆரம்பித்தேன். அப்படி ஆரம்பிக்கப்பட்டதுதான் சமூக அக்கறையுடனும் சமூக மனப்பான்மையுடனும் சமூக சேவையுடனும் இந்த திருமண தகவல் நிலையம் ஆரம்பிக்கப்பட்டது. இறையருளால் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது.
சரிதான். இந்த நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் வந்து இந்த பழங்கால விழாக்கள் சடங்குகள்லாம் இப்போ நாள்பட குறைந்ததும் நாகரிகம் வளர்ச்சியில் அதை வேண்டாம் என்று நினைப்பதுமே தகவல் பரிமாற்றங்கள் குறைந்து வருகிறது. அது உண்மைதான். நான் எப்போதுமே அதை நம்ம நண்பர்கள்ட்டே சொல்லுவேன், அந்த குழந்தைகளுக்கு இந்த சடங்கெல்லாம் அந்த காலத்தில் ஏன் வச்சாங்க, ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் வந்து வச்சதுக்கு ஆயிரம் வந்து ஒரு சம்பிரதாயப்படி விஞ்ஞான ரீதியாகவும் வந்து சரியாக இருந்துச்சு. அதை நம்ம வந்து மறந்து மறந்து வரதான் அந்த நிகழ்வுகளும் நம்ம வந்து மறந்தே போய்விட்டதுன்னு நான் சொல்லுவேன். அந்த கருத்தை நீங்கள் சொன்னீங்க, உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட வரன் பதிகிறதுக்கு என்ன மாதிரி உங்களை தொடர்பு கொள்ளணும்?
எங்களிடம் வரன் பதிவு செய்வதற்கு எங்கள் திருமண தகவல் நிலையத்திற்கு 3 தொடர்பு எண்கள், கைபேசி செல்போன்கள், 2 வாட்ஸ்அப் நம்பர் நாங்கள் கொடுத்துள்ளோம். திருமண தகவல் நிலையம் இருக்கின்ற இடம் தென்காசி ஐடி முக்கு kuthukalvalasai என்னும் இடத்தில் பாலமுருகன் டீ கடை, இஞ்சி டீ கடை அருகில் மாடியில் இருக்கிறது. எங்களை அலுவலகத்திற்கு நேரடியாக வந்து எங்களிடம் ஜாதகம், பயோடேட்டா என்கின்ற சுய விவரம், புகைப்படம், இமெயில் ஐடி, வாட்ஸ்அப் நம்பர் ஆகியவற்றை அனைத்தையும் எங்களிடத்தில் எடுத்து வந்து எங்களிடத்தில் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்த பின்னர் சரிபார்க்கப்பட்ட நாங்கள் வைத்திருக்கும் சரிபார்க்கப்பட்ட வரன்களை பதிவு செய்யப்பட்ட நபர் ஆணோ பெண்ணோ அவர்களின் பொருந்து நட்சத்திரத்தின் அடிப்படையில் நாங்கள் அவர்களுக்கு பொருத்தமான வரன்களை தேர்வு செய்து பதிவு செய்த அன்று கையில் கொடுப்போம். அவர்கள் ஜாதகம் பொருத்தம் பார்த்துவிட்டு எங்களிடம் தகவல் கூறினால் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக பெண் வீடோ மாப்பிள்ளை வீடோ அவர்களிடத்திலே பேசி இரண்டு பக்கங்களிலும் பேசி முடிப்பது தான் எங்களுடைய திருமண தகவல் நிலையத்தினுடைய அடிப்படை தன்மை. இதுதான் எங்களுடைய தகவல் நிலையத்தினுடைய செயல்பாடு.
சமீபத்தில் வந்து பேப்பரில் பார்த்தேன், இந்த ரூபாய் 300 ரூபாய்க்கு திருமணம் நடத்தி வச்சிங்கன்னு.
ஆமாம் அண்ணாச்சி.
அது எந்த முறையில் எப்படி அவ்வளவு 300 ரூபாய்க்கு எப்படி திருமணம் நடத்த முடியும் அப்படின்னு நான் யோசனை பண்ணேன். அது எப்படி நடந்துச்சு?
அதாவது என்னாச்சு, நம்ம இது வந்து நம்ம ஆஃபீஸிலிருந்து வேல்யூபிள் லெட்டர் என்று சொல்லக்கூடிய VPL என்று சொல்வார்கள், மத்திய அரசு அஞ்சலகத்துறையின் மூலமாக. அந்த லெட்டர் மூலமாக எங்களிடம் ஆண் வரன்கள் ஏராளமாக இருக்கிறது. அந்த ஆண் வரன்களை வந்து எடுத்து வைத்து பெண் வீட்டாருக்கு பேசி அவர்களிடம் பொருந்து நட்சத்திரத்தை பெற்றுக்கொண்டு, அவர்கள் பொருந்து நட்சத்திரத்தை எங்களிடத்திலே கொடுக்காவிட்டாலும் கூட நாங்கள் அந்த பொருந்து நட்சத்திரத்தை எங்களிடம் புத்தகம் இருக்கிறது, அதை வைத்துக்கொண்டு பொருந்து நட்சத்திரத்தின் அடிப்படையில் நாங்கள் வந்து அனுப்பி வைப்பது வழக்கம். அந்த அடிப்படையில் எங்கள் அலுவலகத்தில் பணிபுரிகின்ற பெண்கள் தூத்துக்குடியைச் சேர்ந்த முத்தையாபுரம் பகுதியைச் சேர்ந்த விஸ்வகர்மாவைச் சேர்ந்த திருமிகு அண்ணாச்சி கணேசன் அவர்களுக்கு தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு அவருடைய மகன் இன்ஜினியர் இளம் பொறியாளர் ராஜசேகர் என்று அவர் ஒரு தனியார் நிறுவனத்திலே பணியாற்றி கொண்டிருந்தார். அவருடைய சுய விவரம் என்று சொல்லக்கூடிய பயோடேட்டா எங்களிடத்தில் இருந்தது. அந்த பயோடேட்டாவை எங்களிடத்திலே வைத்து கொண்டு அவரிடத்திலே பேசி நாங்கள் 6 ஜாதகம் என்று சொல்லக்கூடிய பயோடேட்டாவை நாங்கள் அனுப்பி வைத்தோம். பயோடேட்டா, ஜாதகம், கான்டாக்ட் நம்பர், அதில் இருக்கக்கூடிய அனைத்து தகவல் நிரம்பிய 6 A4 sheet paper மட்டும்தான் அதை அனுப்பி வைத்தோம். அவங்க அதில் ஒரு பொண்ணு கீழப்பாவூரை சேர்ந்த தமிழ்ச்செல்வி என்று BSc information technology முடித்த அந்த பெண் நட்சத்திரம் பொருந்தி இருவர் வீட்டிலுமே திருமணம் அவர்களே பேசி முடித்து விட்டு எங்களுக்கு திருமணம் உறுதி செய்யப்பட்டது, திருச்செந்தூரில் திருமணத்திற்கு நீங்கள் கட்டாயம் வர வேண்டும் என்று எனக்கு தகவல் சொன்னார்கள். தொலைபேசியின் வாயிலாகவும் சொன்னார்கள், வாட்ஸ்அப் மூலமாகவும் பத்திரிகையை எனக்கு அனுப்பி வைத்து அழைத்தார்கள். அந்த அழைத்ததின் பேரில் நானும் சென்று மணமக்களை வாழ்த்திவிட்டு வந்தேன். அந்த செய்தியை ஜனநாயகத்தின் விழிகளாகவும் செவிகளாகவும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகை துறையும் ஊடகத்துறையும் அதை இந்த அளவிற்கு பெரிதளவிலே விளம்பரப்படுத்தியது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்று வீதிகளிலே நான் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது ஏராளமான நண்பர்கள், அண்ணாச்சி போன்ற பெரிய மனிதர்கள் என்னை பாராட்டும் விதத்தில் அந்த பணி அமைந்தது. அந்த நான் சொன்ன அடிப்படையில் அந்த திருமணம் நடைபெற்றது. அதே போன்று மற்றொரு திருமணம் ஒரு 500 ரூபா 10 தகவல் மூலமாக ஒரு திருமணம் நடந்தது. அந்த செய்தியை நாங்கள் பதிவிடவில்லை. 2 திருமணங்கள் இது எங்கள் திருமண தகவல் நிலையத்தின் மூலமாக தபாலின் மூலமாக நடந்த அந்த திருமணம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் தந்தது. எங்களையும் பெற்றோர்கள், மணமக்களின் பெற்றோர்கள் மனதார பாராட்டினார்கள்.
ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி. இப்போ இந்த திருமண தகவல் நிலையத்தின் அடுத்த இலக்கு என்ன?
திருமண தகவல் நிலையத்துடைய அடுத்த இலக்கு, அண்ணாச்சி சரியான கேள்வி கேட்டீங்க. திருமண தகவல் நிலையத்துடைய அடுத்த இலக்கு என்னவென்று சொன்னால் சுயம்வரம் வைப்பது. சுயம்வரம் வைத்து ஒவ்வொரு சமுதாயத்தைச் சேர்ந்த வரன்களை நேரடியாக வந்து தேர்வு செய்து அப்பொழுதே பேசி சரிபார்க்கப்பட்ட வரன்களை தேர்வு செய்து அப்பொழுதே பொருந்து நட்சத்திரத்தின் அடிப்படையில் பெற்றோர்கள் முன்னிலையில் நேரடியாக பேசி முடித்து வைத்து திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்கிறது அடுத்த இலக்கு.
அப்போ விரைவில் வந்து தென்காசி பகுதியில் நிறைய சுயவரம் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். வாழ்த்துக்கள். இதுபோல் அண்ணாச்சி, காந்தி அண்ணாச்சிட்ட கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய ஆன்மீக விஷயங்கள் நீங்கள் பேசுகிறீங்க, ஆன்மீக கதைகள்லாம் சொல்கிறீங்கன்னு நண்பர்கள் சொன்னாங்க. எப்படி இந்த இதில் உங்களுக்கு ஒரு ஈடுபாடு வந்துச்சு?
அதற்குண்டான காரணம் என்னவென்று சொன்னானாச்சி, நிறையா வந்து புத்தகங்கள் படிப்பேன், நிறையா கோயில் வரலாறு நிறைய புத்தகங்கள் வந்து படிப்பேன். சிறு வயசுலேருந்து பஜனைக்கு போவேன். ஆன்மீகத்தில் எனக்கு ஒரு நாட்டம் உண்டு. அதன் அடிப்படையில் நிறையா கோயில் வரலாறுகள் வந்து எனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறத விட, நான் ஒரு பேருந்தில் போய் கொண்டிருந்தால் கூட அந்த ஊரை கடந்து போகும்போது அந்த ஊரில் வந்து என்ன கோயில் இருக்குது, அந்த கோயில் எப்படி உருவாச்சு, என்ன ஏதுன்னு இது பண்ணி ஆவண காப்பகம் வர, சென்னையில் இருக்கக்கூடிய ஆவண காப்பகம் வர எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணி நிறையா விஷயங்களை தெரிஞ்சு வச்ச அந்த அடிப்படையில் தான் கோயில் வரலாறுகளை வந்து என்னால் வந்து சொல்ல முடியுது. இது திடீர்னு சொல்ல வந்த திடீர் கதை இல்லை. இது சிறு வயதிலிருந்தே கோயிலை பற்றி, கோயில் வரலாறுகளை பற்றி நான் வந்து படித்ததுனால சில முகநூல் பக்கங்கள்லையும் யூடியூப் சேனல் மூலமாகவும் நிறையா கோயில் வரலாறு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வரக்கூடிய அடுத்த ஒரு சில வாரங்களில் நமது தென்காசி மாவட்டத்தில் வாரணாசியில் இருக்கக்கூடிய அகோரிகள், சித்தர்கள், ரிஷிகள் போன்றவர்கள் வந்து போய் இருக்கும் பேசும் ஜீவ சமாதியை பற்றி நமது மயூரி சேனல் மூலமாகவும் நமது mayilosai சேனல் மூலமாகவும் நான் தொகுத்து வழங்க இருக்கிறேன். அதன் மூலமாக தொடர்ந்து ஸ்தல வரலாறு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஸ்தல வரலாறை பற்றி சொல்வதாக நான் முடிவு செய்துள்ளேன். வரும் காலத்தில் அந்த வரலாறுகளை பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த செய்தியை கண்டு கொண்டிருக்கும் ஏராளமான பார்வையாளர்களுக்கும் அந்த செய்திகள் மூலமாக அறிந்து கொள்வதற்கு அந்த செய்தியை நான் அடுத்த வாரம் முதல் தொடர்ந்து சொல்வதாக இருக்கிறேன்.
நன்றி. உங்கள்கிட்ட இவ்வளோ நேரம் பேசினது பல்வேறு தகவல்கள் நம்ம நேயர்களுக்கு கொடுத்துருக்கோம். தொடர்ந்து நாம் mayilosai சேனல் மூலமாக திரு காந்தி அவர்களிடம் ஆன்மீகம் பேசுவோம். நீங்களும் ஆன்மீகம் பற்றிய விஷயங்களை, உங்களுக்கு தெரிந்த விஷயங்களும் நீங்கள் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிந்த ஆலயங்கள், உங்கள் பகுதியில் உள்ள ஆலய சிறப்புகள் எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள். திரு காந்திய அண்ணன் அவர்களுடன் நாங்கள் இணைந்து உங்கள் ஊரில் உள்ள ஆலயங்களை அதன் சிறப்புகளை எடுக்க இருக்கிறோம். காந்தி அவர்கள் சொன்னபடி வடகாசியிலிருந்து தென்காசி வரை உள்ள சித்தர்களின் ஜீவ சமாதிகளும் சித்தர்களின் வரலாறுகளும் நாம் எடுப்போம். தொடர்ந்து ஆன்மீகம் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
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 ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும் IUB bank மாடியில், Madurai main road, Kuthukalvalasai, ITI, Tenkasi. Cell 94439 48778 and 78454 49778.